Hi guys, welcome back to syed view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு நாற்பது ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் பேலன்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து எங்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நேராக வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சாக்லேட் ஷாப்புக்கு போயிட்டு, அன்னைக்கு போய் நான் எங்கே போனேன், லக்ஸரி லக்ஸரி சாக்லேட் ஷாப்பில் போயிட்டு அந்த ரிப்பன் இதுக்கெல்லாம் கட்டி அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் இதுக்கெல்லாம் பண்ணி ஒரு வேறு லெவலில் கொண்டு வந்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து இந்த இதை வந்து கொண்டு போகிறேன் கைஸ். என்ன பண்ணுறது, ஏதோ சின்ன குழந்தைங்க வந்து அவங்க சாக்லேட் வாங்கிட்டு வந்தாங்களாமா. சின்ன குழந்தைங்க வந்து அந்த ரிப்பனை எல்லாம் அவுத்து விட்டுட்டு இப்போ இதெல்லாம் பிளாஸ்டிக்லாம் பிச்சுட்டாங்களாமா. குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், இவங்க வந்து எட்டாவது இடத்துல வச்சுருக்கானு. ஆனால் இங்கே வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரபிக் வீட்டுகளில் வந்து எல்லாமே வந்து சின்ன குழந்தைங்க கூட போயிட்டு சாக்லேட் இருக்கிற மாதிரி தான் டேபிள்ஸ் இதுக்கெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. சில வீட்டுகளில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், சில வீட்டுகளில் சின்னதாக இருக்கும். இப்போ நான் வந்து அங்கே போகணும். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக்கு கமெண்ட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, நான் வந்து அப்போதையே நான் வந்து எங்கே போயிட்டு வந்தேனாக்கா ஓல்டு ஏர்போர்ட்டுக்கு போனேன். நம்ம பானூர் போகிறாரு பாருங்க, நம்ம பானூர் போகிறார் கபீர் பாய், கபீர் பாய் போகிறாரு, வாக்கிங் போகிறாரு போல் கைஸ். சரி ஓகே, இப்போ நான் வந்து முதல்ல போயிட்டு டீ ஒன்று வாங்கினேன். அது போக ஓல்டு ஏர்போர்ட்டுக்கு போனேன்னு சொன்னேன் இல்லையா, ஓல்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு அங்கே ஒரு ஒரு மணி நேரமாக அரை மணி நேரமாக வெயிட்டிங்கில் இருந்தேன். வெயிட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு சும்மா ஜம்முன்னு வந்தாச்சு. என்ன மதியங்கள் மதிய நேரங்கள் தூங்காமல் அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே சொருகுதுங்க. வண்டி வேற சொகுசான வண்டி வேறையா. அப்போது அந்த ஏசி போட்டதுக்கு அதுக்கு பின்னாடி சைலண்டாக உட்காந்துருவாங்க. நம்மளும் சைலண்டாக இருக்குன்னு இப்படின்ற மாதிரி இருக்குன்னு இப்படி இப்படி அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வந்து தூக்கம் வந்து ஓ ஓன்னு அசத்துற மாதிரி இருக்கு. ஆனால் அசத்தாது, நமக்கு தூக்கமும் வராது. எதுக்குனாக்கா நம்ம அப்படிலாம் இருந்துட்டோம்னாக்கா அவ்வளோதான், நம்மளை நம்பி வர்றவங்க கதி என்ன ஆகுறது. அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து வச்சுக்கிட மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் பதினோரு வருஷமாக வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம் இல்லையா, வரப்போக இருக்கிறோம். அதனால் வந்து ரொம்ப சேஃபாக கவனமாக இருக்கணும். வாங்க மச்சான் வாங்க, இங்கே வாங்க, உங்களை தான் வாங்க வாங்க வாங்களேன் கொஞ்சம் வாங்க. இப்போ இவர் தான் வந்து இவர் தான் வந்து டீ சொல்ல போகிறோம். ஒரு டீ, அதாவது ஒரு சாயம்.
எஸ்,
அந்த சாயால வந்து பார்த்தாக்கா நமக்கு வந்து லைட்டாக வேணும். விஷயம் பால் வந்து வெள்ளம் போல் இருக்கக்கூடாது, சரியா?
இது என்ன வீடியோ
பால் வந்து வெள்ளம் போல் இருக்கக்கூடாது, வெள்ளம் போல் இருக்காது. நல்லா டீ போட்டு நல்லா எடுத்துட்டு வா, செம போயிட்டு வா போயிட்டு வா.
கடின
கடி வேண்டாம் மச்சான். இங்கே வா.
கைஸ், அவர் என்ன என்னன்னு கேட்டார், நம்ம தான் சொல்லாமல் இருந்துட்டோம். ஸோ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள என்ன ரெஸ்டாரண்ட்டு, சன்சைன் சன்சைன் ரெஸ்டாரண்ட்டில் உள்ள நம்ம ப்ரோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் கேரளா. எங்கே கேரளாவில்?
கேரளா மலப்புரம்.
எங்கே விட கேரளாவில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு பார்த்துக்கோங்க. அதாவது இங்கே தான் நான் வந்து சொல்லியிருந்தேன், டீ வந்து குடிக்கிறதா இங்கே வாங்க அப்படின்னு. யூடியூப் ஓகேவா? YouTube YouTube YouTube. So வந்து சாயா வந்து எடுக்க போயிருக்காரு கேஸ். அப்படியே சாயா வந்து எடுத்துகிட்டு வரட்டு, நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம் ஓகேங்களா? அப்போ அப்படியே வந்து போய்கிட்டு இருக்குது. ஐயோ வைப்பரை போட்டையா, கை தட்டி வைப்பர் போயிரு, வைப்பர் ஆன் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த நைட் இதில் வைப்பர் போட்டோம்னாக்கா அது கொஞ்சம் ஒரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியது இல்லை. பட்டு தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் என்னன்னாக்கா, இந்த வைப்பரை போட்டுட்டோம்னாக்கா அந்த தூசி இதுகள்லாம் கொஞ்சம் அதில் இருக்கும்போது தூசி மண் இதுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், ஒட்டி போயிருக்குமா. இந்த வைப்பரை போடும்போது நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு போகும்போது லைட்டாக கொஞ்சம் அந்த லைட்டு நமக்கு வந்து அடிக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக பிளர்ராக தர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துல ஸ்க்ராட்ச் ஆச்சோ அந்தந்த இடத்துல கொஞ்சம் நமக்கு ஒரு மா இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அந்த மாதிரி சொன்னது. சரி ஓகே, அவர் டீயை கொண்டு வந்தோடனே இந்த சாக்லேட் எடுத்துக்கிட்டு போகணும். அந்த சாக்லேட்டை வந்து அப்படியே பின்னாடி காட்டுற பாருங்க. இந்த மாதிரி விடுங்க. டீ வந்துருச்சு கேஸ். சாரி மச்சான், உன்னை டிலே பண்ணி வச்சிட்டேனா, டிலே ஆக்கிட்டேனா, ரொம்ப நன்றி நன்றி. மீண்டும் வருங்க.
நன்றி மட்டுமா?
காசு இல்லையா? அட பாவீங்களா, வந்து டீ வாங்குறீங்க, லக் அதான் லக்ஸஸில் லக்ஸரியாக வர்றீங்க, டீ வாங்குறீங்க, ஒரே ஆளுமா இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு போகிறான் பையன். நம்ம அப்படிலாம் பண்ண மாட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு என்ன சொல்கிறது, காமெடி தானே. காமெடி இல்லைனாக்கா வாழ்க்கை நல்லா இருக்காதுல்ல கேஸ். அதனால் வந்து நம்ம இருக்கிற இடமும் சரி, நம்ம போகிற இடமும் சரி, வந்துக்கிட்டு நம்ம நல்லா சிரிக்க வைப்போம் சிரிக்க வைப்போம். அதே மாதிரி லைட்டாகவும் கொஞ்சம் சிந்திக்க வச்சு விட்டுட்டு வந்துடணும் ஆட்களை. ஏன்னா அவங்களுக்கும் வந்து இந்த இதெல்லாம் கொஞ்சம் தெரியணும் பாருங்கள். அதுதான் ஓகேங்களா? டீயை குடிச்சு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சியர்ஸ். டீ நான் சொன்னேன் லைட்டாக போட்டு எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு, டார்க்காக போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காப்புல. நீ என்னம்மா, நீ வண்டி எங்கிட்டு நிப்பாட்டிக்கிட்டு இருக்கிற? இப்போ நிப்பாட்டினாக்கா நாங்கள்லாம் எங்கிட்டு போகிறது?
கைஸ் இப்போ நேராக உள்ளே போயிட்டு நம்ம அந்த ரிப்பன் கட்டி கொண்டு வந்தாச்சு. அப்புறம் கவர் கேட்டேன். இந்த இந்த மாதிரி வந்து பேக்கு, ஸோ கேரி பேக் வந்து இல்லையாம்மா, அவங்கள்ட்ட இருந்தது சின்ன பேக்கு தான், இந்த பேக்கு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. சரி ஓகே பரவாயில்ல ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த பிலிப்பினி பொம்பளைக்கு வந்து முகம் வந்து எங்கேயோ போகுது, கத்தாரில் இருந்து காக்கிநாடா வரைக்கும் போகுதுங்க அந்த மூஞ்சி. ஆ உன்னுடைய வேலையில் நீ கரெக்டாக இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் உங்களுடைய வேலையில் நான் நீங்கள் கரெக்டாக இருக்கும்போது நான் என்னுடைய வேலையில் நான் கரெக்டாக இருக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். பேசுகிற பேசுகிற நல்லா பேசுகிற, you talk too much, you talk is goods அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏ ஏங்க நீங்கள் டாக்குன்னு சொல்கிறத டா டாக் அப்படின்னு சொன்னால் தானே பார்த்து, டாக் அப்படின்னு சொன்னாக்க அது வேர்டு மாறுது இல்லையா? சரி ஓகே, ஏதோ நம்ம வந்து சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சாச்சு. இப்போ வீட்டில் கொண்டு போயிட்டு அப்படியே கொடுத்துட்டு வேறு எங்கேயாவது டெலிவரி பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அப்படியே போயிட்டு டெலிவரி பண்ணிவிட்டு வரலாங்க, சரிங்களா? அதான் இவனுங்க போட்டை கொண்டு வந்து போட்டிருக்கானுங்க பாருங்க, க்ளீனிங் பண்ணுறாங்க. இவெல்லாம் எவ்வளோ நாள் தூசி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்துட்டு வீட்டில் சொன்னேங்க, இந்த மாதிரி வந்து கவர் வந்து பெருசு இல்லையாம்மா, சின்னது தான் இருக்குதா அப்படின்னு. ரொம்ப சின்னதாக இருக்குது சேது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க, அவங்கள்ட்டயே ஸ்டாக் இல்லையாம்மா, அந்த கவர் வந்து இன்னும் வந்து அடித்து வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கிடலாம், வேறு ஏதாவது ஒரு கவரில் வச்சு கூட நம்ம வந்து கொடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது போக இப்போது வண்டி எடு, நான் வந்து வெளியில் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. வண்டி எடுத்தேன். வண்டி எடுத்துகிட்டு அதோட எங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மதன கலிப்பா நார்த்து தான் வழக்கம் போல் வர்ற இடம் தானே. அப்போது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டாங்க, அது எவ்வளவு ப்ரைஸு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போமே தெரிஞ்சிருச்சு, சரி ஓகே அவங்களுக்கு வந்திருக்குது வெளியில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் சொன்னேன், தெரியலை ப்ரைஸ்லாம் அங்கே வந்து ஒட்டலை, எக்ஸ்பயரி டேட்டு மட்டும்தான் ஒட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எக்ஸ்பயரி டேட்டு வந்து எத்தனை மாதத்துக்கு இருக்குது, எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் எக்ஸ்பயர் வந்து ரொம்ப ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எத்தனாவது மாதம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் என்ன சஹரை தான் ஆஷ் அப்படின்னு சொன்னேன். ஷஹரை தான் ஆஷ் வாய்த் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வாய்த்னா நமக்கு என்ன அங்கிட்ட நாலு மாதம் தானே, அதாவது மாதம் பதினோராவது மாதம் முடியுது அப்படின்னு சொன்னேன். ஷஹர் அப்படின்னா மாதம், இது ஆஷ் அப்படின்னாக்கா பதினொன்று. ஓகேவா, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, புதுசாக வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி நான் சொன்னேன். சொன்னோன்னே சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வையி வீட்டில் இருக்கட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இதை வந்து எப்படி அரபியில் சொன்னாங்கனாக்கா, கல்லி தாகல் பதின் சுஃப் ஓகே அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகே இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு நேராக கொண்டு வந்து விட்டுட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள் க்யூ மால். இந்த க்யூ மாலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இதுகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அல் சயீது அப்படின்னு நம்ம பேரில் வந்து நம்ம பேர் சையது, அதில் வந்து சயீது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போனீங்கன்னாக்கா ரெண்டு ஷர்ட்டு ஆஃபரில் போட்டிருப்பாங்க. ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ, இல்லைன்னா ரெண்டு ஷர்ட்டு இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டில் போட்டிருப்பாங்க. அந்த ஒரு ஆஃபர்லாம் வந்து நிறையா போட்டிருப்பாங்க. நீங்கள் க்யூ மாலில் தான் வந்து எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. இதே கடை வந்து பார்த்திங்கன்னா நஜ்மாலையும் இருக்குது. ஸோ நஜ்மாலையும் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் வந்து உங்களுக்கு நல்ல ஆஃபர்களும் கிடைக்கும். ஒரு கடையில் போட்டாங்க ஆஃபர் அப்படின்னாக்கா அடுத்த பிரான்ச்சு அடுத்த கிளைகளும் அந்த இது இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அதுலேயும் வந்து போட்டிருப்பாங்க கைஸ். ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து நேராக எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் அடிக்க போகணும். ஸோ பெட்ரோல் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். அடுத்து பசங்க ஏதாவது வேலை வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, அங்கே போனால் தான் தெரியும் கைஸ். பெட்ரோல் வந்து ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. என்றைக்கு நான் இப்படி டவுன் ஆக்க விட மாட்டேன். அந்த ஈக்கு மேலே உள்ள கோட்லேயே வச்சு போட்டுருவேன். அதாவது இரண்டாவது கோட்டு ரெண்டாவது கோடு வரும்போதே நம்ம வந்து பெட்ரோலை வந்து ஃபில் பண்ணிடுறது. அப்போ தான் வந்து அந்த பெட்ரோல் டேங்கில் இருக்கிற அந்த சில சில கசடு கிசடு துகள் இது எல்லாம் வந்து என்ன செய்யாது, நம்ம கச்சடா கிச்சடாலாம் வந்து உள்ளக்க வராது, இன்ஜினுமே நல்லா இருக்கும். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து போய் பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே வருவோம் கைஸ். ஓகேவா?